Welcome PTN cinema. ஜீ தமிழில் நடைபெற்ற சரிகம பதனி என்ற ஷோவில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாளாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தும் தான தர்மங்களை பற்றி பல விஷயங்களை வெளிக்கூறுகிறார். இந்த நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மதுரை மாவட்டத்தில் அருகில் உள்ள ஒரு 250 வீடு கேப்டன் காலனி என்று அழைக்கப்படும் அந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 250 வீடும் கொடுத்து இடமும் கொடுத்து அந்த ஒரு கிராமமே இருக்கிறது கேப்டன் விஜயகாந்த் அவரோட பேரில் தான். அந்த நிகழ்ச்சியில் நமது சண்முக பாண்டியன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா, அப்பா அவங்க அப்பா செய்ததுன்னு சொல்லி அவ்வளோ புண்ணியம்பான்னு சொல்லிட்டு அவர் காலில் விழ போகும்போது அவர் அம்மா என் காலிலலாம் விழாதம்மா, எங்கள் அப்பா செய்த தான தர்மம் இன்னைக்கு எங்களையும் காப்பாற்றுது, நானும் நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவேன். அப்பா செய்த இந்த உதவிகளை பொறுத்த வரைக்கும் சிறு வயதிலேருந்தே எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இப்போ இல்லை, இந்த விஷயங்கள்லாம் தெரியும். இப்போ இந்த ஜீ தமிழ் மூலமாக மக்களுக்கு தெரிவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த 250 மக்களும் பார்த்தீங்கன்னா அதில் பாதி பேர் பட்டாவோடு வந்து அந்த அம்மா எல்லாருமே அவங்க சமுதாய முறைப்படி எப்படி பட்டுலாம் கட்டி இது பண்ணுவாங்களோ அங்கே இருக்க நெல்லெல்லாம் எடுத்தாந்து கொண்டு கேப்டன் அவர் பையன் சண்முக பாண்டியன் அவர்கள் கையில் கொடுத்தாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு சிங்கம் போல இருக்குமோ அதுபோல தான் தன்னோட பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் வந்து அவர் 10 கேப்டனுக்கு சமம்னு சொல்லி நமது ஆர் உதயகுமார் சொல்வார். அது மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் காலனி என்று மதுரை மாவட்டத்தில் கேப்டன் செய்த உதவிகளில் மற்றும் அந்த கிராமமே கேப்டன் போலாகத்தான் இன்றும் நிலைத்திருக்கிறது.